Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யூனிட் செவனில் ஐஎன்எம் ரிவிஷன் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். என்னென்ன போர்ஷன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலில் தான் என்னென்ன டெஸ்ட்டு, எத்தனை மணிக்கு, என்னென்ன லெசன் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து மொத்தம் இரண்டு பாடங்கள் வந்து இந்த இதில் ரிவிஷன் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தோன்னா பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய தேசியம் காந்திய காலகட்டம், அடுத்தது ஐரோப்பியர் வருகை. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். தேசியம் காந்திய காலகட்டம். அமிர்தசரஸில் ரவுலட் சட்ட எதிர்ப்பு போராட்டங்களின் போது கைது செய்யப்பட்டவர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு ஆன்சர் கெஸ் பண்ணிக்கோங்க. நான் ஆப்ஷன்ஸ் ரீட் பண்ண மாட்டேன், டேரெக்டாக ஆன்சர் சொல்லிடலாம். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சைஃபுதீன் கிச் கிச்லோ அவர்களை தான் என்ன என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கைது செய்வாங்க. செகண்ட், எப்பயுமே ஃபஸ்ட்டு புக் பேக் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள கொஷின்ஸ் பார்ப்போம். ஓகேங்களா? இந்திய தேசிய காங்கிரஸின் எந்த அமர்வில் ஒத்துழையாமை இயக்கத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இந்திய காங்கிரஸ் அப்படின்னு தேசிய காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். ஸோ எந்த இதில் வந்து த சரின்னு சொல்லுவாங்க அப்படின்னா நமக்கு நாக்பூரில் தான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒத்துழையாமை இயக்கத்துக்கு பெர்மிஷன் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, விடுதலை நாளாக கீழ்கண்டவற்றில் எந்த நாள் வந்து அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. முதலாவது வனங்கள் சட்டம் எந்த ஆண்டில் இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் இயற்றப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஓகே, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் கிழக்கிந்திய கம்பெனிகிட்டேருந்து ஆங்கிலேயர்கள்கிட்ட டேரெக்டாக நம்மளுடைய நாட்டை நாட்டை ஆளும் பொறுப்பு வந்து போகும். ஓகேங்களா? ஸோ அதை ஜஸ்ட் ஒன் டைம் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஜனவரி எட்டு எந்த நாளாக அனுசரிக்கப்பட்டது அப்படின்னா கோவில் நுழைவு நாளாக அனுசரிக்கப்பட்டிருக்கும். முப்பத்தி மூணு வருஷம். ஓகேங்களா? ஸோ ஜனவரி எட்டாம் தேதி. அடுத்த ஆறாவது கேள்வி, மாகாண தன்னாட்சியை அறிமுகம் செய்த சட்டம் எதுன்னு கேட்டிருப்பாங்க. இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் இரட்டை ஆட்சி அறிமுகம் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் தன்னாட்சியை அறிமுகம் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு, காந்தியடிகள் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு ஏப்ரல் மாதம் எங்கு புறப்பட்டு சென்றார் அப்படின்னா தென்னாப்பிரிக்காவுக்கு புறப்பட்டுட்டு போயிருப்பார். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வந்து போயிருப்பார். தொண்ணூற்றி ஒன்றில் மீண்டு வந்திருப்பார், திருப்பி நமக்கு இந்தியாவுக்கு வந்திருப்பார் மீண்டும். ஓகேங்களா? ஸோ இந்தியாவுக்கு வந்து பாம்பேயில் வந்து இந்த மாதிரி வந்து லாயராக ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப வில்லிங்காக இருப்பார். இருந்தாலும் வந்து இங்கே வந்து அவர் நினச்ச சூழ்நிலை எதுவுமே இருக்கு இல்லாதனால திருப்பி தொண்ணூற்றி மூணில் அவரை வந்து வழக்காடுறதுக்கு வாலண்டியர்ஸாக வந்து தென்னாப்பிரிக்காலேருந்து கூப்பிட்டுருப்பாங்க. அதனால ஏப்ரல் மாதம் கிளம்பி போயிருப்பார். ஸோ இது வந்து போயிருப்பாருன்றது எல்லாருக்கும் தெரியும். எந்த மாதம்ன்றதை நோட் பண்ணிக்கணும், ஏப்ரல் மாதம். அடுத்தது, டேஸ் நூற்றாண்டில் கடைசியில் ஜெர்மானிய செயற்கை சாயங்களால் இண்டிகோ எனப்படும் நீலச்சந்தை சாரி நீலச்சாயம் சந்தையில் விற்கிறது குறைந்து போனது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது வந்து இண்டிகோ கழகம் பார்த்தோம்ல, எதனால் ஏற்பட்டிருக்கும்? இண்டிகோ பயிர்னால ஏற்பட்டிருக்கும். ஸோ அது வந்து விற்கப்படுவது எப்போ குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது எந்த நூற்றாண்டில். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் பார்த்தலாம். எந்த நூற்றாண்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டு. இண்டிகோ கழகம் எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு இண்டிகோ கழகம்னு சொல்லுவோம், இல்லைன்னா நமக்கு அவுரி புரட்சின்னு சொல்லுவோம். ஓகே, பாருங்கள், டேஸில் உள்ள ஜாலியன் வாலாபாக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதி பத்தொன்பதில் ஏப்ரல் பதிமூணாம் நாள் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் வந்து அமிர்தசரஸ். பஞ்சாப்ல அமிர்தசரஸில் தான் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அப்போ தான் ஜாலியன் வாலாபாக் படுகொலைன்றது நடக்கும். ஏப்ரல் இதுக்கு முன்னாடி தான் வந்து ஏப்ரல் ஆறாம் தேதி தான் ரவுலட் சட்டம் அப்படின்றது கூட்டம்லாம் இது பண்ணி இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அடுத்து கரெக்டாக ஏப்ரல் பதிமூணில் ஜாலியன் வாலாபாக் நடக்கும். நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, எந்த ஆண்டு தில்லியில் நடைபெற்ற அகில இந்திய கிலாபத் இயக்க மாநாட்டிற்கு காந்தியடிகள் தலைமையேற்றார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ கிலாபத் இயக்கமும் ஒத்துழையாமை இயக்கமும் வந்து எப்படின்னா, கிலாபத் இயக்கத்துக்கு போகிறவங்க எல்லாமே ஒத்துழையாமை இயக்கத்துக்கு ஒரு மாதிரி வந்து சப்போர்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து பேச்சு வழக்கெல்லாம் நடத்தி அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரி வந்து நான் தலைமையேற்று நடத்துகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எப்போன்றதை ஆன்சர் பார்த்தலாம். ஆன்சர் நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில். ஓகேங்களா? ஓகே, கிலாபத் இயக்கம் ரொம்ப முக்கியமானது, அதை பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த பாடம் பார்த்தோம் அப்படின்னா லெவன்த்தில் ஐரோப்பியர் வருகை. ஓகேங்களா? இது ஜஸ்ட் எதுக்கு அப்படின்னா ஒரு ரீகால். அந்த லெசன் நீங்கள் படித்தது வந்து ஜஸ்ட் ப கேள்வி கேட்டால் ஞாபகம் இருக்கா அப்படின்ற ஒரு ரீகால் மாதிரி தான் இந்த ரிவிஷன் வந்து கொடுக்கப்படுது. ஓகேங்களா? ஓகே, லெவன்த் ஐரோப்பியர் வருகை ஃபுல்லாக படிக்க முடியாதவங்க at least book back questions, box questions மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம். இந்தியாவில் போர்த்துகீசியரின் அரசியல் தலைமையிடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஷின். ஓகேங்களா? ஸோ என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் கோவா. ஓகேங்களா? போர்த்துகீசியர் தான் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, ஐரோப்பியர்கள் மொத்தம் அஞ்சு பேர் வந்திருப்பாங்க. அதில் முதலாவதாக வந்தவர் வந்து போர்த்துகீசியர்கள். கடைசியாக நம்ம நாட்டை விட்டு போனவங்களும் போர்த்துகீசியர்கள் தான். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது மேற்கு ஆசியாவிற்கும் ஐரோப்பாவிற்கும் நுழைவாயிலாக இருந்த துறைமுகம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எதுன்னு பார்க்கலாம். ஆன்சர் சூரத். சூரத் தான் வந்து மேற்கு ஆசியாவுக்கும் அது இல்லாமல் ஐரோப்பாவுக்கும் வந்து ஒரு நுழைவாயில். நுழைவாயில் அப்படின்னா ஒரு என்ட்ரி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்க வணிகம் பண்ணுறதுக்கான ஒரு இடமா அது வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது ஆங்கிலேயர் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்ப ஒன்பதாம் ஆண்டு உள்ளூர் ஆட்சியாளரிடம் இருந்து பெற்ற நிலத்துல எந்த கோட்டையை கட்டினார்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எந்த கோட்டை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா செயின்ட் ஜார்ஜ் கோட்டைன்னு சொல்லுவோம். அதாவது புனித ஜார்ஜ் கோட்டை. ஷாஜகான் டைம் இருக்கும்ல, அங்கே அதில் கூட செங்கோட்டை, லால் குயிலா இதெல்லாம் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ இது ஒரு கோட்டை, இது வந்து புனித ஜார்ஜ் கோட்டை. ஓகேங்களா? ஸோ இதுவும் அதுவும் ஏன்னா முகலாயர்கள் காலத்தில் தான் அதிகமாக வந்து இவங்களுக்கும் அவங்களுக்கும் இன்ட்ராக்ஷன்ஸ் இருந்திருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்று. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா இதை பார்க்கும்போதே வந்து அதையும் பார்த்து வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும், அதுக்காக. ஓகேங்களா? ஓகே, பாருங்கள், ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதில் அது ரொம்ப முக்கியம், அதை பார்த்துக்கோங்க. அடுத்து வண்ணம் பூசப்பட்ட கலம்காரி அப்படின்ற துணி வகைகளுக்கு பெயர் பெற்ற பகுதி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா சோழமண்டலம். நெக்ஸ்ட்டு நீலநீர் கொள்கையுடன் தொடர்புடையவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டான்றவர். இது வந்து நமக்கு எயித்தில் ஐரோப்பியர் வருகையிலே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஒரு முக்கியமான கொஷின் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நீலநீர் கொள்கையுடன் தொடர்புடையவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா. நெக்ஸ்ட்டு தமிழ் அச்சுப்பதிப்பின் தந்தை அப்படின்னு சொல்லி யாரை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஹென்ரிக்ஸ் அப்படின்றவரை சொல்வார். ரொம்ப ரிஸ்க் எடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்காரு, அச்சுப்பதிப்பில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க.
அடுத்து டேஸ் போர்த்துகீசியரின் போர்த்துகீசியருடைய கருப்பர் நகரம் அப்படின்னு சொல்லி எது அழைக்கப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா மயிலாப்பூரை தான் சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ போர்த்துகீசியர் அப்படின்றவங்க யாருன்னு பார்த்தோம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஐரோப்பியர் அவங்க தான். நம்ம நாட்டை விட்டு கடைசியாக சென்ற ஐரோப்பியர்களும் அவங்க தான். ஓகேங்களா? ஸோ மயிலாப்பூர் அப்படின்றத வந்து போர்த்துகீசியருடைய கருப்பர் நகரம்னு சொல்லுவாங்க. அடுத்தது எட்டாவது, அம்பாயினா படுகொலைக்கு காரணமானவர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அம்பாயினா படுகொலைக்கு காரணமானவங்க வந்து டச்சு கிழக்கிந்திய கம்பெனி தான் வந்து காரணமாக மாறியிருக்கும். அடுத்தது டச்சு கிழக்கிந்திய கம்பெனியின் சோழ மண்டல பகுதியுடைய தலைமையகம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. அதாவது தலைமையிடம் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மசூலிப்பட்டினம். ஓகேங்களா? யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டச்சுக்காரர்களுக்கு. ஓகேங்களா? ஸோ ஐரோப்பியர்கள் எந்த ஆர்டரில் வந்தாங்கன்றதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஆர்டரில் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? கடைசியாக வந்து பிரெஞ்சுக்காரர்கள், ஃபஸ்ட்டு வந்தவங்க போர்த்துகீசியர்கள். இதை வச்சாலும் இடையில இருக்கக்கூடிய மூணையும் என்ன பண்ணிடலாம், நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள் இந்த ஆர்டரில் வந்திருப்பாங்க. அதாவது ஃபஸ்ட்டு சொல்கிறேன், வேணால் நோட் பண்ணுறவங்க நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு போர்த்துகீசியர்கள், அடுத்து டச்சுக்காரர்கள், அடுத்து ஆங்கிலேயர்கள், அடுத்து டேனிஷ் வந்திருப்பாங்க. டேனிஷ்க்கு அடுத்து யார் வந்திருப்பாங்கன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ஃப்ரெஞ்சுக்காரர்கள் வந்திருப்பாங்க. ஃப்ரெஞ்சுக்காரர்கள்னாலே பாண்டிச்சேரி தான் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ இப்பயுமே அந்த சின்ன சின்ன தாக்கங்கள் அங்கே இருக்க தான் செய்யுது இல்லையா? அந்த குடியிருப்பு பகுதிகள்லாம் அங்கே இருக்க நிறைய அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ இதில் டச்சு கிழக்கிந்திய கம்பெனி வந்திருக்காங்கன்றதை பார்த்தோம். செகண்டு, இவங்களுடைய தலைமையிடமாக எது இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மசூலிப்பட்டினம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அதுலேயும் மெயினாக வந்து எங்கே அப்படின்னா சோழ மண்டல பகுதியுடையது. ஓகேங்களா? அதான் ரொம்ப முக்கியம். அடுத்து பத்தாவது கேள்வி, பிரான்சிஸ் மார்டின் அப்படின்றவருடைய பிரான்சிஸ் மார்டின் என்பவர் எதை வந்து பிரெஞ்சு குடியேற்றங்களின் கேந்திர மையம் அப்படின்னு சொல்லி மாற்றினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பிரான்சிஸ் மார்டின் வந்து எதை மாற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா புதுச்சேரி. ஓகேங்களா? ஸோ மார்டின் வந்து புதுச்சேரி தான் என்ன பண்ணியிருப்பாரு, கேந்திர மையமாக மாற்றியிருப்பார். பிரெஞ்சு குடியேற்றங்களுடைய கேந்திர மையமாக மாற்றியிருக்கிறார். ஓகே, புதுச்சேரின்றது பாண்டிச்சேரி. ஓகேங்களா? ஸோ ஃப்ரெஞ்சு அப்படின்னாலே முக்கியவாசி வந்து பாண்டிச்சேரி தான் அதிகபட்சமாக வரும். ஓகேங்களா? ஸோ ஓகே, இதில் வந்து மொத்தம் வந்து எத்தனை கேள்விகள் பார்த்துருப்போம் அப்படின்னா ஒரு இருபது கேள்விகள் பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த இருபது கேள்விகள் வந்து நீங்கள் ஒருவேளை ஏற்கனவே படிச்சிருந்தாலும் ஓகே, படிக்காமல் இருந்தாலும் இந்த இருபது கேள்விகள் இது மூலமாக தெரிஞ்சுக்குவீங்க இல்லையா? ஸோ வந்து தொடர்ந்து தேர்வு அட்டன் பண்ணும்போது உங்களுடைய இது வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து புதுசு புதுசாக தெரிஞ்சுக்குவீங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.